யூடியூப் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் Neela Sivanya சேனல்லேருந்து பேசுகிறேன். தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைத்து நண்பர்களுக்கும். தீபாவளியை முன்னிட்டு இந்த வருஷம் நான் வந்து சாமி அலங்காரம், ரெண்டு சாமி அலங்காரம் பண்ணலான்னு சொல்லி நான் ரெண்டு சேரீ இப்போ மடிப்பு எடுக்க போகிறேன். ரெண்டு சாமி அலங்காரத்தை வந்து நல்லா அழகாக பண்ணணுன்னு நான் ரொம்ப இது பண்ணுறேன். இது வந்து சமயபுரம் சாமிக்காக இந்த சேரீ, தங்க கலர் சேரீ. துர்க்கை அம்மனுக்கொசரம் எல்லோ கலரில், மஞ்சள் கலரில் எடுத்துகிட்டு வந்தேன் சாரீ. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப இது பிடிச்சிருந்தது. ரெண்டும் ஒரே டிசைனு, கலர் மட்டும் வெவ்வேறையாக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். துர்க்கை அம்மனுக்கும் இதே தான் வைக்க போகிறேன். ரெண்டு சேரீயும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சேரீயும் மடிப்பு எடுத்தாச்சு. சாமியை வந்து இப்போ வந்து நம்ம செட் பண்ணி அலங்காரம் பண்ண போகிறோம்.
Yellow colour saree matchy jacket, இதுவும் மேட்சிங்காக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சமயபுரம் சாமி வந்து ரெடி பண்ணிக்கிட்டுருக்குறேன். சமயபுரம் சாமி வந்து நான் பாதி சாமி இப்படி நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். என்னன்னு எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வீடியோவும் ஓடிக்கிட்டே இருக்குது. சாமி வந்து பாதி தான் ரெடியானது வந்து ரெக்கார்ட் ஆகிருக்குது. அதுக்கு மேலே வீடியோவில் வந்து சாமி விழுகவே இல்லை. என்ன காரணம்னு எனக்கும் ஒன்றும் புரியல. இந்த சாமியாச்சும் பாதி வந்துச்சு, துர்க்கை அம்மன் வீடியோக்குள்ளேயே வரவே இல்லை. என்னன்னே தெரில எனக்கு. அதுக்கப்புறம் நான் அலங்காரம்லாம் பண்ணி முடித்த பிறகு நான் எடுத்து பார்த்தா வரல. அதனால் அலங்காரத்தை முடித்த பிறகு நான் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், குட்டியாக எவ்வளோ குள்ளமாக உட்காந்துக்குது குள்ள பிள்ளை. ஒரு அநியாயத்துக்கு வீடியோக்குள்ளேயே வரவே இல்லையே அந்த பிள்ளை. என்னன்னு எனக்கே ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. என் செல்லில் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கும் பாருன்னாங்க, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சாமி வந்து வீடியோலேயே விழுகலை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.